தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தஞ்சாவூரில் மென்பொறியாளர் ஹம்சவர்தன் கடந்த 2014-ல் பிபிஎஸ் என்ற பெயரில் ஐடி நிறுவனம் ஒன்றை துவங்கினார். 5 பேருடன் தொடங்கிய அந்த நிறுவனம் இப்போது 450 பேருடன் நல்ல வளர்ச்சி கண்டுள்ளது. நிறுவனம் தொடங்கியது முதல் அதன் வளர்ச்சிக்கு அடித்தளமாக இருந்து வரும் ஊழியர்களில் முதல் 11 பேருக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வழங்க ஹம்சவர்தன் விரும்பினார். ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை ஸ்டார் ஹோட்டலில் விருந்துக்கு அழைத்திருந்தார். நிதி, மேலாண்மை, நிர்வாகம் உள்ளிட்ட பிரிவுகளில் தலைமை பொறுப்பில் உள்ள 5 பெண் ஊழியர்கள், 6 ஆண் ஊழியர்கள் என மொத்தம் 11 பேருக்கு தலா ஒரு சொகுசு காரை பரிசாக வழங்கி ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். எதிர்பாராமல் கிடைத்த இந்த பரிசால் ஊழியர்களும் அவர்களது குடும்பத்தினரும் அதிர்ச்சியில் மூழ்கினர். இந்த முறை மட்டுமின்றி அடுத்தடுத்து வரும் ஆண்டுகளிலும் சிறப்பாக பணியாற்றும் ஊழியர்களுக்கு கார் பரிசளிக்க இருப்பதாக ஹம்சவர்தன் தெரிவித்தார். இன்னும் 10 ஆண்டுகளில் டெல்டா பகுதியைச் சேர்ந்த 10,000 இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதே தனது லட்சியம் என்றார்.
16ல் ஆரம்பித்த கம்பெனி தான் பரூக் பிஸ்னஸ் சொல்யூஷன்ஸு. 5 பேரோட ஆரம்பித்தோம். இன்றைக்கி 450 பேருக்கு மேலே வேலை பார்க்குறாங்க. எல்லாரும் தஞ்சாவூரை சுற்றி இருக்கிற கிராமத்துலேருந்து மட்டும் இல்லாமல் வெளியிலேருந்து, வெளி ஸ்டேட்லேருந்து வராங்க. அவங்களுக்கான ரெக்கக்னிஷன் ப்ரோக்ராம் தான் இந்த கார் வழங்குற ஒரு ஊக்குவிக்கிற ஒரு யோசனை. ஸோ இது 11 பேருக்கு, என்னோடய டாப் லெவலில் இருக்கிற 11 பேருக்கு இப்போ கொடுக்குறேன். தஞ்சாவூரில் வந்து ஐடி நிறுவனம் மட்டும் இல்லை, அது மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் இருக்குது, அக்ரிகல்ச்சரில் சார்ந்து இருக்குது. இதெல்லாம் இப்போ ரொம்ப ஆர்கனைஸ்டாக போயிட்டுருக்கு. இது வந்து ஐடி நிறுவனம் போலவே ஒரு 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 ரியல் எஸ்டேட்டும் அதே மாதிரி இருக்காங்க. ஒரு அக்ரிகல்ச்சரில் மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களும் இதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும், அவங்களோட யோசனையாக இருக்கட்டும், ஐடி நிறுவனம் மட்டும் இப்படி இருக்கணுங்கிறது இல்லாமல் அதெல்லாம் அதையும் தாண்டி இருக்கலாங்கிறது தஞ்சாவூரில் வந்தால் தெரிஞ்சுக்கலாம்.